உலகமே வணங்கும் உன்னத தலைவர், 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்திலிருந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட சாட்ட முடியாத சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கும் உலகத் தலைவர், பாரதத்தின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது ஊழலிலே திளைத்து கொண்டிருக்கும் திமுக அரசின் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெயபாலன் அவர்கள் ஒருமையில் பேசி ஒரு பாரத பிரதமரை தீர்த்து கட்டுவேன் என்று பேசியிருக்கிறார். இது ஒரு தேச துரோக செயல், தேச இறையாண்மைக்கு எதிரான செயல். வன்முறையை தீண்டும் சமூக விரோதிகள் மட்டும்தான் இந்த மாதிரி பேசுவாங்க. அதனால மேற்படி நபரை கைது செய்து உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து குண்டர் சட்டத்திலும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தென்காசி காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி தென்காசி சார்பாக நானும் இங்கே எனது கட்சியின் நிர்வாகிகளும் மாவட்ட மாநில ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து இன்றைக்கு கோரிக்கை மனுவை நமது காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் வாங்கியிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இது மட்டுமில்லாமல் தென்காசி மாவட்டத்தில் பல காவல் நிலையங்களில் எமது கட்சி நிர்வாகிகள் இந்த புகார் மனுவை நேற்றிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதைத் தொடர்ந்து இதை இதோட விட்டுவிட மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி தென்காசி மாவட்டம் சார்பாக மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடரப் போகிறோம். இவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், இவரது குற்றத்திற்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று கனம் உயர் நீதிமன்றத்தை அணுகுகிறோம். மற்ற மாநிலங்களிலுமிருந்து இவர் மீது வழக்கு பதிவதற்கு பொதுமக்கள் முயற்சி எடுத்திருப்பதற்காக எங்களுக்கு செய்தி வந்து கொண்டிருக்கிறது.
நேற்றுக்கு சுரண்டையில் வச்சு ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க.
ஆமா.
அது மாதிரி மாவட்ட அளவில் எதுவும் போராட்டம் நடத்த போறீங்களா?
நாளைய தினம் எங்களோட மாநில தலைவர் இங்கே வராரு. ஒரு மிகப்பெரிய எழுச்சி சுற்றுப்பயணம் செய்கிறாரு. அதனால நாங்கள் எல்லாருமே அதில் கவனம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி அப்போ மாநில தலைவர் அவர்கள் ஏற்கனவே இதுக்கு கண்டன அறிவிக்கை கொடுத்துருக்குறாங்க. நேற்று நீங்கள் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. மாநில தலைவர் அவர்கள் இதை பற்றி பேசுவாங்க. அவரோட வழிகாட்டுதலை கேட்டுட்டு நிச்சயமாக இதோட இப்படியே விட்டுற மாட்டோம். போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், புகார் மனு கொடுக்கறது ஒன்று, தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது இன்னொன்று. அதனால இவருக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படிங்கிற எல்லா முயற்சியும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும். அதனால நீதிமன்றத்தை நாங்கள் நாடுறோம். நிச்சயமாக இவருக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்புறோம்.
பிற மாநிலங்கள்ல இருந்து
பிரதமரை குற்ற இந்த மாதிரி அவதூறா பேசியிருக்கிறாங்க. அதனால பாரதத்தின் குடிமகன் யாருனாலும் இதுக்கு ஆட்சேபனை தெரிவித்து வழக்கு பதிவதற்கு உரிமை இருக்கிறது.
Thanks.